நீங்கள் கேட்கவிருப்பது Thottu Vidum Thooram. ஆசிரியர் Indumathi. ஒலி வடிவில் வழங்குபவர் செண்பகராஜ். அத்தியாயம் ஒன்று. வீட்டின் ஜன்னல் ஓரம் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்தான் ராஜாராமன். எதிர்ப்பக்கம் அடுக்குமாடி கட்டடம் கட்டிக் கொண்டிருந்தார்கள். சுற்றிலும் ஓலை தடுப்பு மறைத்திருந்த போதிலும் உள்ளே மிக மும்முரமாக வேலை நடந்து கொண்டிருப்பதை உணர முடிந்தது. கலவை இயந்திரத்தின் சத்தம் காதை பிளந்தது. வீட்டின் எந்த மூலைக்கு ஓடினாலும் சத்தம் துரத்தி கொண்டு வரும் என்று தோன்றிற்று. அடுக்குமாடி கட்டடம் கட்டத் துவங்கும் முன்பு அந்த இடத்தில் புராதனமான பெரிய பங்களா இருந்தது. நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டதாக இருக்கும். அழகிய வேலைப்பாடுகளோடு கூடிய பெரிய நிலைகளும் கனமான பர்மா தேக்கு கதவுகளுமாக செட்டிநாட்டு அமைப்பை கொண்ட வீடு. வீட்டினுள் போய் அவன் பார்த்ததில்லை, சொல்ல கேள்விதான். வீட்டின் சொந்தக்காரர் யுத்தத்தின் போது பர்மாவிலிருந்து ஓடி வந்தவர் என்றார்கள். அங்கே இராணுவத்தில் கேப்டனாக இருந்தவர் என்றார்கள். குடும்பத்திலிருந்த அனைவரையும் பறிகொடுத்து மனைவியும் அவரும் உயிர் தப்பி ஓடி வந்ததை நேரில் பார்த்தவர்களைப் போல் வர்ணித்தார்கள். பர்மாவில் குண்டு வீச்சிற்கு இரையாகி இரு குழந்தைகள், வீடு, கார் எல்லாம் எரிந்த சாம்பலானதை பார்த்த இவரது மனைவிக்கு சித்தப்பிரமை ஏற்பட்டு விட்டது என்பதாகவும் பேசிக்கொண்டார்கள். அவரையும் அவர் மனைவியையும் தோட்டத்தில் வைத்து அவன் பார்த்திருக்கிறான். அந்த வீட்டுத் தோட்டம் அவனுக்கு மிக பிடித்தமான விஷயங்களில் ஒன்று. தன் அறையின் ஜன்னல் அருகில் நின்று மணிக்கணக்கில் அவன் அந்த தோட்டத்தை பார்ப்பான். அதனுடன் அளவிலாத ஒரு சிநேகமும் பிரேமையும் அவனுக்கு ஏற்பட்டிருந்தது. அவனது நண்பர் விக்ரமாதித்யன் எழுதியதை அடிக்கடி நினைத்துக் கொள்வான். தோட்டம் தோட்டமாக இருக்க வேண்டும், அணில் பிள்ளைகள் லாந்த வேண்டும், குயில்கள் பாடிக்கொண்டிருக்க வேண்டும், மரங்களுக்கு மேல் கிளிகள் பறந்து திரிந்து கொண்டிருக்க வேண்டும், நாகணவாய் புல்கள் சுத்திக் கொண்டிருக்க வேண்டும், தேனீக்கள் இரைச்சலிட்டுக் கொண்டிருக்க வேண்டும், மரங்கொத்திகளின் டக் டக் என்ற சத்தம் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும், எங்கேயாவது ஒரு மூலையில் பாம்பு கூட கண்ணில் பட வேண்டும். இவ்வளவும் இருந்தால்தான் தோட்டம். இலைகளும் சருகுகளும் குப்பையும் சொத்தையும் இல்லாத தோட்டம் என்ன தோட்டம்? அவை இல்லாது போனால் ஜீவராசிகள் எப்படி வந்து அண்டும்? இயற்கையாக இருப்பதுதான் தோட்டம். படைகளின் ஒழுங்கும் கச்சிதமும் தோட்டத்திற்கு வேண்டாம். எதிர் வீட்டு தோட்டத்தில் பாம்பு இருந்ததா என்பது அவனுக்கு தெரியாது. மற்றபடி தோட்டமாக இருந்தது. இலைகளும் சருகுகளும் குப்பையும் சொத்தையுமாக மிக இயற்கையாக இருந்தது. மாமரங்களும் வேப்ப மரமும் வெளிச்சுவர் ஓரம் முழுவதும் வரிசையாக தென்னை மரங்களும் கொய்யா சப்போட்டாக்களுமாக ஒரு சின்ன ஆரண்யம் போல் இருக்கும். வெயிலை நுழைய விடாமல் படுதா விரித்திருக்கும். சிலு சிலுவென்று காற்று இவன் வீட்டை எட்டும்.
அந்த அழகும் பசுமையும் குளிர்ச்சியும் நெஞ்சை வருடிக் கொடுக்கும். உள்ளுக்குள்ளேயே ஹஹ என்று அரற்றிக் கொள்வான் அவன். அந்த சின்ன ஆரண்யத்தின் மரங்களையும் பசுமையையும் விட, அணில்களையும் குயில்களையும் விட அவன் மனதை மிகவும் கவர்ந்த இன்னொரு விஷயம் அவற்றை நாடி வந்து பறந்து திரிந்த பச்சை கிளிகள். ஒவ்வொரு மரத்திற்கும் பதினைந்து இருபது கிளிகளாவது இருக்கும். ஜோடி ஜோடியாய் சிறகடிக்கும். தென்னங்கீற்று ஊஞ்சலில் ஆடும். அவன் வீட்டில் மரமற்ற காரணத்தினால் அடுத்திருந்த செட்டியார் வீட்டு மரங்களில் போய் உட்காரும். அங்கு சிறிது இளைப்பாரி மீண்டும் யதாஸ்தானம் திரும்பும். காலையும் மாலையும் கீச் கீச் என்று அவை போடுகிற கூப்பாடும் கும்மாளமும் நூறு இளையராஜாக்களுக்கு சமம் என்று நினைத்துக் கொள்வான் அவன். அவைகளின் இசையமைப்பை கேட்பதற்கென்றே தன் அறையின் ஜன்னலடியில் தவம் இருப்பான். அண்ணாந்து மரங்களை பார்ப்பான். கிளிகளின் கோஷம் வானை முட்டும். இரவெல்லாம் கிளைகளுக்கிடையிலும் இலைகளுக்குள்ளும் மறைந்திருந்த பச்சை கிளிகள் இரண்டிரண்டாய் வெளியில் வரும். ஒன்றை ஒன்று துரத்தி விளையாடும். அந்த காலை நேரத்திலும் மிகச் சுதந்திரமாக சல்லாபம் செய்யும். அவன் ஒவ்வொரு கிளியாக எண்ண முயல்வான். ஒரு மரத்தில் அமர்ந்திருப்பதை எண்ணும் போதே விருட்டென்று பறந்து மற்றொரு மரம் தாவும். அந்த மரத்தில் இருப்பதை எண்ண துவங்கினால் இந்த மரத்திற்கு திரும்பும். அவனால் ஒருபோதும் கிளிகளை எண்ண முடிந்ததில்லை. காலை கூட்டம் கூட்டமாக இரை தேடி அவை பறந்து போவதும், மாலை இருட்டுவதற்கு முன் பட்டாளமாய் மரங்களுக்கு திரும்புவதும் அழகான அதி அற்புதமான காட்சிகள். நாள் தவறாமல் கிளிகளின் பறத்தலை காண்பதற்கென்றே ஐந்தரை மணிக்கெல்லாம் எழுந்து வந்து வாசலில் உட்காருவான். என்னடா கிளி பார்க்க எழுந்துட்டியா? ஒரு நாள் வேலைக்காரி வரல, பால் வாங்கிண்டு வாடான்னு எழுப்புனா எந்திரிக்க மாட்டேன். இதுக்கு மட்டும் டான்னு வாசல்ல வந்து உட்கார்ந்துரு. கிளிகளின் சத்தத்தில் அம்மாவின் பேச்சு அபஸ்வரமாக.
Sample complete. Ready to continue?